அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. அந்த நிறைய பேர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஐடியாஸ் அண்ட் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நம்ம கைட் பண்ணி மானிட்டைசேஷன் வாங்கிய வாங்கினாங்க அப்படின்றத அவங்க வாயாலேயே ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்களும் புதிய யூடியூபராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் உங்க உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தாங்க, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். அதை நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்கள் சேனலுக்கு தேவையான அனைத்து டவுட்டும் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான சேனலை பற்றி சொல்ல போகிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய மெம்பர்ஷிப், இவங்க சேனலை ரிவ்யூ பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க சேனலை ரிவ்யூ பண்ண பர்ஃபெக்டாக போட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டோரி தான் போடுறாங்க. யாராவது ஸ்டோரி சேனல் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் இவங்க சேனலை போயிட்டு பாருங்கள், பர்ஃபெக்டாக மேக் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இவங்க சேனலில் இருக்கிற மோட்டிவேட்டட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ புதிய சேனல், ஸ்டோரி சேனல் நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், இல்லை உங்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தேவைப்படுறதா இருந்தாலும் இவங்க சேனலை பார்த்து சம் ஐடியாஸை நீங்கள் கேதர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னென்னா, உங்களுடைய யூடியூப்பில் வியூஸ் போகலைன்றது தாங்க பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போது லைவில் தாங்க நிறைய ப்ராப்ளமே இருக்குது. ஸோ லைவ் இதை நான் வந்து நல்லா அனலைஸ் பண்ணேன். ஆக்சுவலி நேற்று நான் ஒரு லைவ் போட்டேங்க, சரிங்களா? நம்மளுடைய ஆடியன்ஸ் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற ஏற்ப தான் நம்ம லைவ் போடணும், சரிங்களா? நிறைய பேர் லைவ் போட்டால் வியூஸ் போல அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட் சேனல் வச்சுருக்கேன், சரிங்களா? அதில் நான் என்ன பண்ணேன், நேற்று டிஷர்ட், அதாவது மாடர்ன் வியர் அணிஞ்சிட்டு லைவ் போட்டேன். இது நாள் வரைக்கும் எனக்கு அந்த சேனலில் வியூஸே போகாது. Because நான் சாரீ வியர் பண்ணுவேன். ஸோ நம்மளுடைய ட்ரெஸ் கோட் கூட ஒரு இம்பார்ட்டன்ட். நான் ஜஸ்ட் லைக் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் சேஞ்ச் பண்ணேன், லைவ் நல்லாவே வியூஸ் போச்சு. ஸோ நம்ம ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, இது அட்வைஸ் வீடியோவை கூட இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் லைவ் போடும்போது உங்களுக்கு தேவையில்லாத அன்னெசரி கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ சோஷியல் மீடியானாவே ஃபேக் ஐடி நிறைய கிரியேட் ஆகி நிறைய பேட் வேர்ட்ஸ், நிறைய வல்கர் மீனிங் நிறைய நிறைய வரும், சரிங்களா? அதை எல்லாமே நீங்கள் தயவு செஞ்சு கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா மட்டுமே லைவ் போடுங்க, ஃபேஸ் காட்டி. இல்லை எனக்கு அவன் திட்டது பிடிக்கல, இவன் பேட் கமெண்ட் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா இதை நான் தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Because live, shorts, video இது எல்லாமே நம்ம சேனலுக்கு நம்ம எதுக்காக போடுறோம்? ஒரு ஆடியன்ஸை கேதர் பண்ண. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ சினி ஃபீல்டோ இல்லை சீரியல் ஃபீல்டோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப்பில் வந்திருக்கிறது யூடியூப் சேனல். ஸோ நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்காக ஒரு நீட்னஸாக இருக்கும். அதாவது இப்போ டிவியில் ஆங்கரிங் பண்ணுறாங்க, தினைக்கும் ஒவ்வொரு டைப்பில் ஆங்கரிங் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ட்ரெஸ் கோடில் மஸ்ட்டு. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க ட்ரெஸ் கோடு மஸ்டான்னு. கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. அதுக்கு தான் நான் டெஸ்ட்டு பண்ணேன். ட்ரெஸ் கோடு மஸ்ட்டு. நம்ம லைவ்லேயும் சரி வீடியோலையும் சரி, என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நானே சரி ட்ரெஸ் கோட் பண்ணியிருக்க மாட்டேன். Because யூடியூப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு டைமில் தான் நம்ம கற்றுக்க முடியும். ஸோ நீங்கள் நீட்டாக க்ளீனாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு லைவ் போங்க. லைவ்ல வர பேட் கமெண்ட்டை தயவு செஞ்சு இக்னோர் பண்ணுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டை பற்றி பேசுங்க. அதில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் லைவ்ல பேட் கமெண்டையோ இல்லை எல்லாத்தையும் நீங்கள் டிலீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா யூடியூப் அல்காரிதம் என்ன புரிஞ்சுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலுக்கு நம்ம கொடுக்குற வியூஸ் எல்லாமே பிளாக் பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க, ஹைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சேனலுக்கு எந்த மாதிரியான ஆடியன்ஸ் நம்ம கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்துல கன்ஃபியூஸ் ஆகி நெக்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. ஜஸ்ட் வர வியூவர்ஸை நீங்கள் ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபராக பாருங்கள், ஒரு வியூவர்ஸாக பாருங்கள். பேட் கமெண்ட்டை தயவு செஞ்சு சேனலை ஹைட் பண்ணாதீங்க. நீங்கள் படிக்காமல் இருந்தாவே போயிடும். பேட் கமெண்ட் உங்களுக்கு மட்டும் வரலை, ஆம்பளை பசங்க போட்டால் கூட வருது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர், சில பேர் இதுக்குன்னே தெரியுறாங்க அவங்க சில பேர். ஸோ இதனால் நீங்கள் வெக்ஸ் ஆகாதீங்க. நேற்று ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா நான் சைடில் காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதுவும் வந்து வேண்டாதவங்க தான் பண்ணுவாங்க. லைவ்ல இந்த மாதிரி வார்னிங் வரும்போது நீங்கள் பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், லைவ்ல ஏதாவது வார்னிங் வந்தால் தயவு செஞ்சு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக லைவ்ல வார்னிங்கோ இல்லை ஏதாவது ஸ்ட்ரைக்கோ கொடுக்க மாட்டாங்க. ஆஃப்டர் மெயிலில் தான் வரும், ஒய்டி ஸ்டுடியோவில் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ லைவ்ல இந்த மாதிரி மெசேஜ்லாம் வந்தால் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு போல்டாக பேசுங்க. சோஷியல் மீடியா உங்கள் டேலண்ட்டை காமிக்க தான், சரிங்களா? நீங்கள் வளர வளர உங்களுடைய ஆட்டிடியூட்டையும் நீங்கள் மாற்றிக்கணும். மாடர்ன் ட்ரெஸ் வியர் பண்ணுறதுனால தப்பானவங்களும் கிடையாது. ஸோ சாரீ வியர் பண்ணி லைவ் போடுறதுனால நல்லவங்களும் கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க பார்க்கும் வியூவில் தான் இருக்குது. ஸோ இப்போது நம்ம சேனலுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டு தான் நம்ம சேனல் வியூஸ் போகும். நேற்றுக்கு நான் லைவ் பண்ண அந்த லைவ்ல நான் ஜஸ்ட் டிஷர்ட் போட்டு போனேன். ஸோ எப்படி சேஞ்சஸ் பண்ணி பார்த்தா வியூஸ் வருதான்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் வியூஸ் போச்சு. ஸோ நார்மல் நம்ம ரொம்ப இதுவாக இல்லாமல் நார்மலாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சோஷியல் மீடியாவில் வரணும். Because ஆள் பாதி ஆடை பாதி. இந்த வீடியோ சிலருக்கு இரிட்டேட்டிங்காக கூட வரலாம், என்ன நான் இப்படி சொல்கிறேன்னு. இல்லை, இதுதான் சோஷியல் மீடியா நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, ஒன் டபுள் நைன் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நம்ம பேக்கேஜில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.